வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஜோதிடமும் மலர் மருத்துவமும் என்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன் திசையில் செவ்வாய் புத்தி, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். புதன் நல்லா கவனிச்சிங்க, புதன் திசையில் செவ்வாய் புத்தி. புதன்னாலே அறிவு, அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கணும். கூட செவ்வாய் சேரும்போது பலம் அதிகமாகும். அதனால் புதனுடைய கேரக்டரும் செவ்வாயினுடைய கேரக்டரும் மாறுபாடாமல் இருக்காமல், உச்சமும் அடையாமல் நீச்சமும் அடையாமல், மறைவு ஸ்தானத்தில் போய் மறைவும் இல்லாமல், எந்தவித பாதிப்பும் இல்லாமல் புதன் திசையில் செவ்வாய் புத்தி நடக்கும்பொழுது அவர்கள் செராட்டோ, சென்டாரி, இம்பேஷன் இந்த மூணு விஷயங்களை சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா செவ்வாய் திசை நல்லபடியாக இருக்கும். எந்த விதமான கடன் தொல்லைகள் இல்லாமல், குடும்பத்தில் சண்டம் இல்லாமல் சண்டை இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை நடக்கும். அதாவது புதன் திசையில் செவ்வாய் புத்தி நடந்ததுனால் செராட்டோ, சென்டாரி, இம்பேஷன் மூன்றையும் சேர்த்து காலை மதியம் இரவு எடுத்துக்கலாம். காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, இரவு எடுத்துக்கலாம். இல்லை மூணுத்தையும் காம்பினேஷனாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இரவு படுக்க போகும்னு எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுக்கணும். காலையில் ஒரு முறை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.